வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கட்டுப்பாடற்ற சட்டவிரோத சுண்ணாம்பு அகழ்வு உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும், ஐங்கரநேசன் கோரிக்கை. சீன HMPV virus குறித்து இலங்கை அரசு அவதானமாக உள்ளது, சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. ஜனாதிபதி ஊடக பிரிவில் இருந்து 162 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் மாயம். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். மன்னார் சதோச மனித புதைகுழி மற்றும் மன்னார் திருக்கேதீஸ்வர மனித புதைகுழி வழக்கு விசாரணைகள் நேற்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே பகுப்பாய்வு செய்யப்பட்ட 81 மனித எச்சங்களில் 27 மனித எச்சங்களுக்கான அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் எதிர்வரும் மார்ச் மாதம் 12ஆம் திகதி விசாரணைகளுக்காக எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. இதன்போது பாதிக்கப்பட்டோர் சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி VS Niranjan ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
இன்று சதோச மனித புதைகுழி வழக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது யாழ்ப்பாண சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் அதில் ஆஜராகியிருந்தார். ஏற்கனவே இணங்கிக் கொண்டதன்படி அகழ்ந்து எடுக்கப்பட்ட மனித எச்சங்களின் எலும்புக்கூட்டு தொகுதிகள் சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டது. 76 இலக்கம் தொடக்கம் 156 வரையான 80 பெட்டிகள் இன்று சட்ட வைத்திய அதிகாரியின் மேலதிக பகுப்பாய்வுக்காக மன்னார் நீதவான் நீதிமன்றத்தினால் கையளிக்கப்பட்டது. மிகுதி 75 எலும்புக்கூட்டு தொகுதிகள் நாளை கையளிக்கப்பட இருக்கின்றன. பகுப்பாய்வு செய்து மேலதிக அறிக்கைகளை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய இருக்கின்றது. இதே நேரம் அரசு சட்டத்தரணி, காணா போனோர் அலுவலக சட்டத்தரணி, சார்பான சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தார்கள். நீதிமன்ற உத்தியோகத்தர்களும் போலீசாரும் இந்த நடவடிக்கைகளுக்கு ஈடுபட்டிருந்தார்கள். இந்த எலும்புகளுக்கான இறப்பு காரணம், அதன் வயது, பால் போன்ற விவரங்களும், இறப்பு ஏற்பட்டதற்கான காயங்கள், அதுக்கான குற்ற செயல்களில் ஈடுபட்டதா போன்ற விவரங்களும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட இருக்கின்றது.
கட்டுப்பாடற்ற சட்டவிரோத சுண்ணாம்பு அகழ்வு காலநிலை மாற்றத்தால் ஏற்படவுள்ள பாதகங்களை மேலும் விரைவுபடுத்தும் சுண்ணாம்புக்கல் அகழ்வை நெறிப்படுத்துவதோடு சட்டவிரோத செயற்பாடுகள் அனைத்தும் உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொ. ஐங்கரநேசன் கோரிக்கை விடுத்துள்ளார். வடமாகாண ஆளுநரிடம் சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை முடிவுறுத்த கோரி மனு ஒன்றை சமர்ப்பித்த பின்னர் நிகழ்த்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
சுண்ணாம்புக்கல் அகழ்வது தொடர்பாகவும் யாழ் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டத்திற்கு அதனை எடுத்துச் செல்வது தொடர்பாகவும் பல்வேறு சர்ச்சைகள் உருவாகியுள்ளன. இது தொடர்பாக நாங்கள் இன்று சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வை கட்டுப்படுத்த கோரியும், சட்டவிரோதமாக யாழ் மாவட்டத்திலிருந்து ஏனைய மாவட்டங்களுக்கு சுண்ணாம்புக்கல்லை எடுத்துச் செல்வதை உடனடியாக நிறுத்தக் கோரியும் கௌரவ ஆளுநர் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை மனு ஒன்றை கையளித்துள்ளோம். வட மேற்கு மாகாணத்திலும் வடக்கு மாகாணத்திலும் மாத்திரம்தான் காணப்படுகின்றது. வேறு எந்த மாவட்டங்களிலும் இங்கிருப்பது போன்ற சுண்ணாம்புக்கல் இல்லை. சீமெந்தை உருவாக்குவதற்கான ஒரு கைத்தொழிலுக்குரிய மூலப்பொருளாகவும் பயன்படுத்தப்படுகின்றது. இலகுவாக்குவதற்காக, விவசாயத்துக்காக அல்லது பயிர்ச்செய்கைக்காக சுண்ணாம்பு கல்லை கிளறுவதற்கு கொடுத்த அனுமதியை தவறாக பயன்படுத்தி இப்பொழுது சீமெந்து உற்பத்திக்கு தேவையாக அதிக அளவுக்கு சுண்ணாம்பு கல்லை அதல பாதாளத்துக்கு தோண்டுகின்ற நடவடிக்கையாக அது மாற்றம் பெற்றுள்ளது.
அரசாங்க பணியாளர்களின் நடத்தைகளில் மாற்றத்தை ஏற்படுத்துவதனூடாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் வடக்கு மாகாண பிரதம செயலர் அலுவலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்ற கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பில் வடக்கு மாகாண அலுவலகர்களுக்கு தெளிவுபடுத்தும் நிகழ்விலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் மக்களின் சேவைகளை விரைவாகவும் தரமாகவும் அன்பாகவும் வழங்குவது அரச பணியாளர்கள் ஒவ்வொருவரினதும் பொறுப்பு என சுட்டிக்காட்டிய ஆளுநர், அந்த மாற்றத்தை அரச பணியாளர்களின் நடத்தையில் ஏற்படுத்துவதனூடாக செய்ய முடியும் என தெரிவித்த ஆளுநர், 2025ஆம் ஆண்டு வடக்கு மாகாணத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தும் ஆண்டாக மாற்றுவோம் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீன HMPV virus குறித்து அரசாங்கம் மிகவும் விழிப்புடன் இருப்பதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்தியர் நிசாந்த சமரவீர எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், தொற்று நோயியல் பிரிவு இது தொடர்பாக சுகாதார அமைச்சுக்கு தொடர்ந்து அறிக்கைகளை வழங்கி வருவதாகவும், வைரஸால் பாதிக்கப்பட்ட நோயாளி ஒருவர் குறித்து தகவல் கிடைத்தால் அது குறித்து நிச்சயமாக மக்களுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இதேவேளை 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் இலங்கையிலும் HMPV virus தொற்றுக்குள்ளானவர்கள் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் இது பரிசோதனைகளின் மூலம் தெரிய வந்துள்ளதாகவும் இந்த ஆண்டு HMPV virus தொடர்பான பரிசோதனைகள் இன்னும் நடத்தப்படவில்லை எனவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலங்களில் 162 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் ஜனாதிபதி ஊடக பிரிவில் இருந்து காணாமல் போனமை தொடர்பில் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு உண்மைகளை முன்வைக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுர உத்தரவிட்டுள்ளார். ஜனாதிபதி ஊடக பிரிவில் இருந்து பெறுமதியான பொருட்கள் காணாமல் போனமை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் விசாரணையின் முன்னேற்றம் குறித்து நீதிமன்றத்திற்கு விளக்கம் அளிக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் ஏற்கனவே வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச சட்டங்களுக்கு மதிப்பளித்து மியன்மார் ரோஹிங்கியா அகதிகள் விவகாரத்தில் மனிதாபிமான ரீதியில் செயற்படுமாறு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் உயர் சபையில் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் மியன்மார் ரோஹிங்கியா அகதிகள் விவகாரம் தொடர்பில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
மியன்மாரிலிருந்து வந்த அகதிகள், மியன்மாரிலிருந்து வந்த அகதிகளை முல்லைத்தீவு மக்கள், மீனவ சமூகம் அவர்கள் அதை பாதுகாத்து நேவியிடத்தில் ஒப்படைத்தார். அவர்கள் திருகோணமலையிலே சில நாட்களாக தங்க வைக்கப்பட்டார்கள். நான் அங்கு சென்ற பொழுது அந்த அகதிகளை பார்ப்பதற்காக சென்றேன். அங்கு கொஞ்ச நேரம் அந்த உள்ளே போய் அவர்களோடு கலந்துரையாட சென்ற பொழுது அங்கிருக்கின்ற போலீசார் ஓடி வந்து எல்லாரும் வெளியேறுங்கள் வெளியேறுங்கள் என்று சத்தம் போட்டுக்கொண்டு வந்தார். பிறகு என்னவென்று கேட்கின்ற பொழுது போலீசார் சொல்கிறார்கள், எங்களுக்கு தொலைபேசிக்கு மேல் தொலைபேசி, எங்களை அதாவது உங்களை பார்க்க விட வேண்டாம், வெளியேறுங்கள். நான் இந்த நாட்டிலே முன்னால் ஒரு அமைச்சராக, மீள்குடியேற்ற அமைச்சராக இருந்தவன். 3 லட்சம் மக்கள் அகதிகளாக வந்த பொழுது அவர்களை 3 நேரமும் சாப்பாடு பல மாதங்கள் பரிபாலனம் செய்த ஒருவர். எனவே ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு மூத்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற எனக்கு அவ்வாறு போய் அந்த பிரதேச செயலாளருடைய அனுமதியோடு தான் நான் உள்ளே சென்றேன். எனவே அவ்வாறு இருக்கின்ற பொழுது யாரோ தொலைபேசியிலே அந்த போலீசாரை கரைச்சல் பண்ணி எங்களை வெளியேறுமாறு சொன்னார்கள். அவர்களுக்கு படுப்பதற்கு கூட பாய் கொடுத்திருக்கவில்லை, தலையணை கூட கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. பிறகு நாங்கள் அந்த ஏற்பாட்டை செய்த பொழுது அதை கூட பாதையிலே போட்டுவிட்டு செல்லுங்கள் என்று சொன்னார்கள். அதை நாங்கள் போட்ட பிறகுதான் அதை கொண்டு போய் கொடுத்தார்கள். பரவாயில்லை. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் எங்களோடு 2 தசாப்தங்களாக இந்த பாராளுமன்றத்தில் இருந்தவர். அவரிடத்திலே நல்ல பண்புகளை நாங்கள் கண்டோம். அவருடைய பேச்சையும் உங்களுடைய அரசாங்கத்தையும் நம்பித்தான் இந்த நாட்டு தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் எல்லோரும் ஒருதலை பட்சமாக இந்த தேர்தலிலே உங்களுக்கு வாக்குகளை தந்திருக்கிறார்கள். எனவே இவ்வாறான ஒரு அகதிகள் வருகின்ற பொழுது அந்த அகதிகளை அண்மையிலே நாங்கள் கேள்விப்படுவோம், திருப்பி அனுப்ப போறாக அதே நாட்டுக்கு. இந்த நாட்டிலே சட்டம், அதாவது நாங்கள் உலக சட்டங்களுக்கு கட்டுப்பட்டிருக்கிறோம். UNHCR அதாவது இவ்வாறான அகதிகள் வருகின்ற பொழுது அவர்களிடத்திலே சர்வதேச அகதிகளை பாரம் கொடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. மியன்மாரை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், அங்கு இருக்கின்ற அரசாங்கமாக இருக்கலாம், அரசாங்க சார்பு குழுக்களாக இருக்கலாம், அல்லது சில இயக்கங்களாக இருக்கலாம். அங்குள்ள முஸ்லிம்களை தாக்குகின்ற, கஷ்டப்படுத்துகின்ற, அநியாயம் செய்கின்ற, துரத்துகின்ற ஒரு 10 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் பங்களாதேஷுக்கு அகதிகளாக சென்று பல கஷ்டங்களை அனுபவித்த நிலை இருக்கிறது. எனவே தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அவர்கள் எங்கோ சென்றவர்கள் இலங்கையிலே வந்து கரையொதுங்கி இருக்கிறார்கள். அவர்களை திருப்பி மியன்மாருக்கு அனுப்புவதாக நாங்கள் ஊடகங்களில் அறிகிறோம். அவ்வாறு அனுப்பியவர்களாக இருந்தால் சர்வதேச சட்டங்களுக்கு முரண்பாடான விடயம். எனவே உயிராபத்தோடு அந்த நாட்டிலே வாழ முடியாது என்று வருகின்ற ஒரு தரப்பை, அந்த மக்களை இந்த அரசாங்கம் அந்த நாட்டுக்கு திருப்பி அனுப்புமாக இருந்தால் அந்த மக்களை அதாவது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான நிலைக்கு அந்த மக்களை கொண்டு தள்ளுகின்ற விடயமாக மாறிவிடும். எனவே நாங்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக கேட்கின்றோம். இவர்களை இலங்கையிலே இருக்கின்ற UNHCR, UN நிறுவனங்களோடு பேசி நீங்கள் அவர்கள் விரும்புகின்ற நாடுகளுக்கு, அதாவது சில நாடுகள் தற்காலிகமாகவோ அல்லது நிரந்தரமாகவோ இவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரான நாடுகள் எத்தனை இருக்கிறது. அவ்வாறு தான் உலக நாடுகளிலே நமது நாட்டைச் சேர்ந்தவர்கள் யுத்த காலங்களிலே எத்தனை சென்றவர்கள் 1 மில்லியனுக்கு மேலே பல லட்சக்கணக்கானவர்கள் இன்று வெளிநாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
Honorable member, you have one more minute.
எனவே அவர்கள் இன்று நல்ல நிலையில் இருக்கிறார்கள். பிள்ளைகள் கல்வி கற்று டாக்டர்களாக, என்ஜினியர்களாக, அதே போல எம்பிக்களாக, அமைச்சர்களாக கூட நமது நாட்டைச் சேர்ந்தவர்கள் வெளிநாடுகளில் இருக்கிறார்கள். எனவே இவர்களை இந்த நாட்டிலே குடியேற்றுங்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. இவர்களை சர்வதேச சட்டத்துக்கேற்ப, இவர்களை சர்வதேச நடைமுறைக்கேற்ப கடந்த காலங்களில் இவ்வாறான அகதிகள் வந்த பொழுது, கடந்த காலங்களிலே மஹிந்த ராஜபக்ச ஒரு பொழுது ஜனாதிபதியாக இருந்த பொழுது கூட அவர்களை அவ்வாறு திருப்பி அனுப்பவில்லை. அவர்களை உரிய முறைப்படி அவர்கள் விரும்பிய மலேசியாவுக்கோ அல்லது வேறு வேறு நாடுகளுக்கோ UNHCR ஊடாக அனுப்பியிருக்கிறார். அதே போல தயவு செய்து செய்யுங்க. அதே போல எங்களை போன்றவர்கள் நாங்கள் விரும்புகின்றோம் அவர்களுக்கு உதவி செய்வதற்கு, அதே போல பார்ப்பதற்கு முடியுமாக இருந்தால் அந்த ஏற்பாட்டையும் எங்களுக்கு செய்து தாருங்கள் என்று நாங்கள் கேட்க, நான் கண்ணால் கண்டேன். சின்ன பிள்ளைகள், அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் தேவையானவர்கள் இருக்கிறார். எனவே அரசாங்கம் அந்த உதவிகளை செய்யுங்கள். தேவை என்றால் எங்களையும் நாங்களும் போய் பார்ப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்தார்கள் என்று உங்களிடத்திலே அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போல இந்த மியன்மார் விஷயத்திலும் சர்வதேச சட்டங்களை மதித்து தயவு செய்து செயல்படுங்கள். நான் இது சம்பந்தமாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறேன். அந்த கடிதத்தை இந்த ஹன்சாட்டிலே சேர்த்து கொள்ளுமாறு பிரதி சபாநாயகர்களை உங்களிடத்தில் வேண்டி இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். காலிஸ்தான் பிரிவினைவாத தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்கில் குற்றஞ்சாட்டப்பட்ட 4 இந்திய பிரஜைகளுக்கு கனேடிய நீதிமன்றம் பிணை வழங்கியது. முக்கிய காலிஸ்தான் சார்பு தலைவர் ஹர்தீப் நிஜார் 2023 ஜூன் மாதம் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள சரேயில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த கொலையில் இந்திய அரசுக்கு தொடர்பிருப்பதாக கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டியதை அடுத்து இந்த வழக்கு உலக அளவில் கவனம் பெற்றது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை ஆதாரமற்றவை என தெரிவித்து இந்தியா மறுத்து வருகின்றது. இதேவேளை காலிஸ்தான் பிரிவினைவாத தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்கின் அடுத்த விசாரணை எதிர்வரும் பிப்ரவரி 11ஆம் திகதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். எதிர்வரும் ஜூன் மாதம் இங்கிலாந்தின் லார்ட்ஸ் கிரிக்கெட் மைதானத்தில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி நடைபெறவுள்ள நிலையில் நடப்புலக டெஸ்ட் சாம்பியனான ஆஸ்திரேலியா அணியை எதிர்வரும் ICC உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் வீழ்த்துவது எப்படி என்பதை நாங்கள் அறிவோம் என தென்னாப்பிரிக்க வேகப்பந்து வீச்சாளர் ரபாடா தெரிவித்துள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கட்டுப்பாடற்ற சட்டவிரோத சுண்ணாம்பு அகழ்வு உடனடியாக முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும், ஐங்கரநேசன் கோரிக்கை. சீன HMPV virus குறித்து இலங்கை அரசு அவதானமாக உள்ளது, சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. ஜனாதிபதி ஊடக பிரிவில் இருந்து 162 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பொருட்கள் மாயம். இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.